நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா மாசி திருவிழா அன்னைக்கு நைட்டு நைட்டு திருவிழா பார்க்குறதுக்காக எல்லோரும் போயிட்டுருக்கோம். பசங்கெல்லாம் ஸ்கூல் போயிட்டு டியூஷன்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் சரி கோயில் கிளம்பி போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். இப்போ போய் கோயிலில் போய் தேங்காய் பழம்லாம் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு வரணும். இப்போ பார்த்திங்கன்னா வண்டி வந்து உள்ள கோயில்கிட்டலாம் கொண்டு போக முடியாது. இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேயே ஸ்டாப் பண்ணிட வேண்டியதான். பஸ் ஸ்டாண்டில் போட்டுட்டு அப்புறமா கிளம்பிட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு ஸ்டேஜ் போட்டிருக்காங்கல்ல, நிறைய இடத்துல கச்சேரி நடக்கும். கச்சேரி ஃபங்க்ஷன் ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு விசேஷம் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டேஜ் போட்டிருந்தாங்கல்ல, அதில் வந்து சுரண்டை ரோடு வியாபாரிகள் சங்கம் சார்பாக அவங்க வந்து அதில் வந்து கரகாட்டம் வைப்பாங்க. எப்பவும் அவங்க சுரண்டை ரோட்டில் தான் வைப்பாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா பஸ் வந்து மெயின் ரோடு பஸ் வந்து சுரண்டை வழியாக திருப்பி கிளப்பாக போய் அந்த மணிக்கு ரோடு மாற்றி விட்டுருக்காங்க. அதனால் அவங்க வந்து மெயின் ரோட்டில் போட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் காமிச்சிங்கன்னா இதில் வந்து கடையம் ரோடு ச வியாபாரிகள் சங்கம் சார்பாக அவங்க வந்து அதில் கச்சேரி வைப்பாங்க. அதுவும் நல்ல பெரிய கச்சேரியாக இருக்கும். அதுக்கும் கூட்டம் செம்மையாக இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அவங்க அங்கே வைப்பாங்க. நம்ம வந்து இப்போ அப்புறம் கோயில் பக்கத்தில் ஒரு கச்சேரி வைப்பாங்க. அப்புறம் கோயிலேருந்து கீழே இறங்கி வந்து ஆப்போசிட்டில் ஒரு கச்சேரி இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு இடத்துல வைப்பாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. முதல்லலாம் ஆறு இடத்துல நினைக்கிறேன். இங்கே செல்வநாயகபுரத்தில் கூட கச்சேரி வச்சுருந்தாங்க ஒரு டைம்லாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகி இப்போ நாலு கச்சேரி நடக்கு. நாலு கச்சேரிக்குமே கூட்டம் செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோடு மெயின் ரோடு இது பார்த்தீங்க, அதாவது பைபாஸ் ரோடு சொல்லுவோம்ல, திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில் தான் இந்த இப்போ இந்த திருவிழாலாம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா கோயில் வந்து அது பக்கத்தில் தான் இருக்குங்கிறதுனால கூட்டம் நல்லா இருக்குது. இப்போ வந்து இந்த ரோட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுலையுமே நம்ம பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்டுலேருந்து கோயில் வரைக்கும் பார்த்திங்கன்னா ரோட்டு அந்த நம்ம நடக்கிற இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா அவ்வளோ கடைகள் இருக்கும். எல்லா வியாபாரிகளும் சந்தோஷப்படுற அளவுக்கு வியாபாரிகள் செம்மையாக வியாபாரம் நடக்கும், நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கோயில்கிட்ட வந்துட்டோம். நம்ம கோயில்கிட்ட பார்த்திங்கன்னா லைட்ஸ்லாம் எவ்வளோ அழகாக போட்டிருக்காங்கன்னு சொல்லி நம்ம கேமரா தான் அந்த லட்சணத்தில் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அவ்வளோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு ரம்மியமாக சூப்பராக இருந்தது. நிறையா சேனல்லலாம் இந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இவ்வளோ அழகாக வீடியோ எடுத்திருக்காங்களேன்ட்டு. அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது. நல்லா லைட்ஸ் எல்லாம் கோயிலை சுற்றிலுமே அவ்வளோ அழகாக இருந்தது கிராண்டாக. இதுதான் பார்த்திங்கன்னா கோயில் பக்கத்தில் உள்ள மெயின் கச்சேரி. இது வந்து ஒரு பெரிய கச்சேரி வைப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கூட்டம் எப்போவுமே, அதாவது இப்போ ஒம்பது மணி ஸ்டார்ட் பண்ணி ஒரு மணிக்கு முடிப்பாங்க கச்சேரி. ஒரு மணி ஒன்றே ஆயிரும். அந்த டைம் வரைக்கும் இதில் ஒரு ஆள் கூட அசையாது, கூடத்தான் செய்யுமே தவிர குறையாது. அந்த அளவு கூட்டம் ஜம்முன்னு இருப்பாங்க. இதில் வந்து ஒரு பெரிய ஸ்டேஜ், அதாவது பெர்மனன்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. அது எப்போவுமே இங்கே தான் அந்த ஸ்டேஜில் தான் ஒரு பெரிய கச்சேரி நடக்கும். இன்னும் கச்சேரி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ஆனாலும் பாருங்கள் எவ்வளோ மக்கள் போய்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு மேலே ஏ ஏறிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் உட்காந்துருக்காங்கன்னுட்டு. பாருங்கள், எனக்கு கச்சேரி ஸ்டார்ட் பண்ணவே இல்லை, அதுக்குள்ளே இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர்றப்ப கச்சேரி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்போ முடிஞ்சால் காமிக்கிறேன் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. இது பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம அபிஷேகம் பார்த்தோம்ல காலையில் அந்த இடத்துல, அதில் பார்த்திங்கன்னா பத்தி எல்லாம் பற்ற வச்சுருந்தாங்க. இந்த பத்தி எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எவ்வளோ நேரம் நின்று எரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா காலையில் நம்ம அந்த அபிஷேகம் ஆரம்பித்தாங்கல்ல, அந்த டைமுக்கு முன்னாடியே இதை வந்து பற்ற வச்சுட்டாங்க. இன்னும் இப்போ நைட்டு பார்த்திங்கன்னா எட்டு ஒம்பது மணி ஆக போது இன்னும் வந்து எரிஞ்சிட்ருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் பக்கத்தில் போய் ஸ்மெல்லாம் பண்ணி பார்க்கல, ஆனால் அதை யோசிக்கவே இல்லை அந்த இடத்துல வச்சு எப்படி இருக்கும்னு சொல்லி. இப்போ தான் பார்க்குறேன் வாசம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்புறம் போய் கோயிலுக்கு தேங்காய் பழம் பூவு மாலையெல்லாம் வாங்கிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்துட்டோம். கும்பிட்டுட்டு வந்து நம்ம தேங்காய்லாம் உடச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். தேங்காய் நல்லா நல்லா இருந்தது. குமரன் உடைப்பமானா அதனால் உடச்சி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்த பூ பார்த்திங்கன்னா சாயங்காலம் பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து புஷ்பாஞ்சலி பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நிறையா, அதாவது ஒரு அஞ்சு மணிக்கு பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த டைமில் போக முடியாது. ஏன்னா பசங்க ஸ்கூல் இருக்குன்னா அதெல்லாம் போக முடியாது. அவங்கள பிக்கப் பண்ணணும், அவங்கள கிளப்பணும், அந்த மணிக்கு இருக்குமா, அதனால் போகிறதில்ல. அந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் எல்லாம் நம்மளே போய் அதை வந்து புஷ்பாஞ்சலி அந்த பண்ணலாம். பூவெல்லாம் எடுத்து சாமி மேலே போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணலாம். ஆனால் நம்ம போக முடியல. அந்த டைமில் உள்ள பூக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ சாமி கும்பிட வருவாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்மளுக்கு நிறைய பூக்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. அழகா அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், இப்போ கச்சேரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா கோயில் உள்ள வரைக்கும் வந்துட்டாங்க. அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. இதில் பாருங்கள் எவ்வளோ தெரியுதுன்னு சொல்லி உங்களுக்கு சரியாக தெரியுதான்னு தெரியல, ஆனால் அவ்வளோ கூட்டம் இருந்தது கோயிலில் ஃபுல்லாக. ரொம்ப தூரத்துக்கு, அதாவது கோயிலுக்கு அந்த கச்சேரி மேடை வந்து நம்மளேருந்து எவ்வளோ ரொம்ப தூரம் இருக்கிற மாதிரிக்கு இருந்தது. அவ்வளோ கூட்டம் மக்கள் இருந்தாங்க. நல்லாயிருக்கும். நாங்களும் இங்கெல்லாம் உட்காந்து முன்னாடியெல்லாம் கச்சேரியெல்லாம் பார்த்துருக்கோம். இப்போ வந்து பசங்க பெரிய பசங்களானோன்னா உட்காரவே விட மாட்டாங்க. அங்கே ஒரு இடத்துல கச்சேரி பார்க்கனா வேண்டாம் போகலாம், அங்கே போகலாம், அங்கே போகலான்ட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களுமே இங்கே வந்து இடம் பிடிச்சி உட்காந்து ஃபுல் கச்சேரி பார்ப்போம். ஒரு பாதி கச்சேரியாவது பார்த்துட்டு தான் அப்புறம் தான் சுற்ற ஆரம்பிப்போம். இப்போ பசங்க பெரிய பசங்களானோன்னா வேண்டாமா வாங்க கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கச்சேரி வர பார்க்கறதுக்காக வர மக்கள், கச்சேரி பார்க்கறதுக்கு, சாமி கும்பிடுறதுக்கு, அப்புறம் வந்து பார்த்துட்டு அப்புறம் திரும்ப இன்னொரு கச்சேரி பார்க்க அப்படி சுற்றிட்டேவும் இருக்கிறவங்க அப்படியே வந்துக்கிட்டே இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லி. இது வந்து ஒரு டேர்னிங், அதுக்கப்புறம் இன்னொரு டேர்னிங் திரும்பி அதுக்கப்புறம் தான் மெயின் ரோடு. அவ்வளோ கூட்டம் வரைக்கும் இதே மாதிரி தான் கும்பலாக இருக்கும். இப்போ வந்து பரவாயில்ல, ஒம்பது மணி ஒம்பதரை தான் ஆகுது, அப்போவே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் பத்து பதினோரு மணிலாம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா வெளியூர் ஆட்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருவாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக நகர்ற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ கூட்டம் இருக்கும். நல்லாயிருக்கும். இந்த கூட்டத்தில் நடந்து போகிறதும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் நல்லாயிருக்கும். இது பக்கத்தில் தான் ராட்டனெல்லாம் போட்டிருந்தாங்க. ராட்டனெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சுற்றவே முடியாது. ஏன்னா பத்தாந்திருவிழா அன்னைக்கு எல்லா ஆட்களும் ராட்டனை நிறைய ஆடுவாங்களா, அதனால அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளால் ராட்டனெல்லாம் சுற்ற முடியாது. பசங்களே கூட்டம் வேண்டான்ருவாங்க. ஏன்னா லைன் ரொம்ப நேரம் நின்று வெயிட் பண்ணி சுற்றுற மாதிரி இருக்கும். அதனால் வேண்டான்ருவாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டேர்னிங், நம்ம மெயின் ரோடு போகிற வழி. அவ்வளோ கூட்டம் இருந்தது. நாங்கள் அங்கெல்லாம் போயிட்டு அப்படியே பசங்களுக்கு கடையில் ஓடி நாங்கள் அங்கே அங்கோடி இங்கோடி என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இது நானும் வேணும். பாப்பா வச்சிருக்க பூ வந்து நம்ம செடியில் பூத்தது. நான் வந்து நூறுரூபா மல்லிகைப்பூ நிறைய ரேட்டு சொன்னாங்க அன்னைக்கு. அதையும் வாங்கி வச்சுட்டு இருந்தோம். கோயிலுக்கு வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டில் மெயின் ரோட்டில் இப்போ வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இன்னும் மெயின் ரோட்டு கச்சேரி ஆரம்பிக்கலை. மெயின் ரோட்டு கச்சேரி ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் கூட்டம் நல்லா கூடிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய லைவ் கவுண்டர் போட்டிருப்பாங்க. இட்லி, இது வந்து பார்த்திங்கன்னா போலி போட்டுட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல போலி, இட்லி, தோசைன்னு சொல்லி லைவ் கவுண்டர் இருந்துக்கிட்டே இருக்கும். நான்வெஜ் கூட கொஞ்சம் தள்ளி கோயிலை தாண்டி எல்லாம் பார்த்திங்கன்னா விற்றுக்கிட்டு இருக்கோம். இந்த மணிக்கு இருக்கும். இது வந்து கடையம் ரோடு கச்சேரி. நல்லா இருந்தது, கூட்டம் சூப்பராக இருந்தது. எல்இடி ஸ்க்ரீனே பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்க்ரீன் வச்சுருந்தாங்க. நாலு ஸ்க்ரீன் வரைக்குமே கூட்டம் நின்றுட்டு பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டுலாம் இருந்தாங்க. நல்லா இருந்தது. இது வந்து கோயிலுக்கு ஆப்போசிட்டில் உள்ள கச்சேரி. எல்லாம் பார்த்திங்கன்னா அதில் தான் செம்ம கூட்டம். அதுவும் பசங்களோட வைப்ரேஷன் வைப் வந்து இங்கே தான். ஏன்னா அங்கே வந்து மெயின் கச்சேரியில் வந்து ஆட விட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் லேடிஸ்லாம் நிறைய பேர் உட்காந்து பார்ப்பாங்களா, அங்கே தொந்தரவாக இருக்கும்னு அங்கே ஆட விட மாட்டாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அதை பசங்கள்லாம் இங்கே தான் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இது ஒரு அஞ்சாறு பேர் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வம்பு பண்ணாங்க. அதனால தான் போலீஸ் சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இதில் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டுலாம் இருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ கவர் பண்ண முடியலை. ஏன்னா அவ்வளோ தூரம் தூக்கி காமிக்கிற அளவுக்கு நம்மளும் ஹைட்டும் கிடையாது, தெரியவும் இல்லை. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியுதுல இவ்வளோ தான் கச்சேரி தெரிஞ்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு எல்இடி ஸ்க்ரீன் இருந்தது. அதில் தான் கொஞ்ச நேரம் லைட்டாக பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாருங்கள் எல்லாம் பாருங்கள் பசங்கள்லாம் அப்படின்னு நான் அந்த ஸ்க்ரீனே அந்த பக்கம் தான் இருக்குது. அவங்க ஃபுல்லாக அதில் நின்று மறைச்சிட்டு இருக்காங்க, அதனால தெரியல நம்மளுக்கு. அப்புறம் அப்படியே கச்சேரி பார்த்துக்கிட்டு ஷாப்பிங்கும் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். இந்த அண்ணன் பார்த்தீங்கன்னா நிறைய லைட்ஸ் எல்லாம் இருந்தது, சின்ன சின்ன பொருட்கள் ரொம்ப நல்லா இருந்தது. அதில் கொஞ்சம் வாங்கினோம். வாங்கும்போது அந்த அண்ணன்ட்ட என்னென்ன இவ்வளோ கம்மியாக கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஏன்னா நிறைய பொருட்கள் நம்ம கேட்டதே இல்லை, காலி ஆயிடுச்சு அப்படின்னாங்க. அந்த அண்ணன்ட்ட கேட்குறப்ப தான் சொன்னாங்க, நான் கடைக்கு கடை போடணும்னு வரலாமா, நான் வந்து கேரளாவில் வியாபாரம் முடிச்சுட்டு எனக்கு சொந்த ஊர் வந்து தூத்துக்குடி, நாங்கள் இன்றைக்கி போய்கிட்டு இருந்தேன். போகிற வழியில் சரி கூட்டமாக இருக்கே கடையை போடுவோமேன்னு போட்டேன். பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரத்துக்குள்ளே என்னோட எல்லா பொருட்களுமே விற்று போயிடுச்சு, என் பொருளே இல்லை, இப்போ இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த அண்ணன்ட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் எங்கள் ஊருக்கு வந்துருக்கேன், கண்டிப்பாக தேதியை குறித்து வந்து கண்டிப்பாக இந்த இதில் கடை போட்டுருவேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லா வியாபாரிகளுக்குமே வியாபாரம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக வியாபாரியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வியாபாரம் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் சுற்றி நல்லா திருவிழா எல்லாம் ரொம்ப பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ ஒரு ஒரு பன்னெண்டரை இருக்கும் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் நம்ம ஊர் பக்கத்தில் தான், அதாவது நம்ம வீட்டில் இருந்து அஞ்சு நிமிஷத்தில் வண்டியிலே போனோம்னா போயிடலாம் இந்த மடத்தூர் முருகன் கோயிலுக்கு. ஆனால் இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. நம்ம வீட்டில் இருந்து பார்த்தாலே அங்கே கச்சேரி நடக்கிற சவுண்டு கேட்கும், அந்த லைட்ஸ் எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு நாள் போனதில்லை. எப்படியாவது போகணும் போகணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம். ஆனால் நம்ம என்ன நினச்சாலும் சரி அந்த கடவுள் நினைக்கணும் இல்லையா நம்மளை வந்து பார்க்க வைக்கிறதுக்கு. அந்த சந்தர்ப்பம் தான் இன்னைக்கு. திடீர்னு தான் பிளான் பண்ணோம், சரி நம்மளும் அந்த கோயில் போயிட்டு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு அங்கேயும் பத்து நாள் திருவிழா தான், இன்னைக்கு வந்து அங்கேயும் பத்தாம் திருவிழா. அந்தால சரின்னு சொல்லிட்டு போகலான்ட்டு போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இது வரைக்கும் நான் அந்த கோயில் போனதே இல்லை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருகர் இருக்காரு. அங் நல்லா தெப்ப திருவிழாலாம் நடக்குமா, அது கூட எனக்கு தெரியவே செய்யாது. நான் சரி சும்மா போய் சாமி கும்பிட்டு வருவோம், அங்கே மாதிரி திருவிழா இருக்கும், போய் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டோம். உள்ளே வந்து பாலமுருகர் இருந்தார், ரொம்ப அழகாக இருந்தார். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உள்ள கர்ப்பகிரகத்தை காமிக்க முடியாது, ஆனால் வந்து அந்த தேர் சா தேரில் சுற்றி வருவார்ல அந்த முருகர் அங்கே காமிக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்தார். பார்த்துட்டு அப்புறம் அங்கேருந்தும் அப்படியே கிளம்பிட்டோம். எங்களுக்கே தெரியாது தெப்ப திருவிழான்னுட்டு. மறுநாள் தான் தெரியும். திருவிழா முடிஞ்ச மறுநாள் தான் ஒருத்தவங்க அங்கே வந்து தெப்ப திருவிழா நடக்கும் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்டாங்க. ஐயோ இது முந்தின நாளே தெரிஞ்சிருக்க கூடாதா, நாங்களும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தெப்ப திருவிழாவையும் பார்த்துட்டு வந்திருப்போமே அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்க்க முடியல. கண்டிப்பாக அடுத்த வருஷம் பார்ப்போம், நம்மளும் வீடியோ போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் முருகர், பாலமுருகர் இருக்கார். ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் போனதே இல்லை. அதான் முருகர் அழைச்சாதான் எந்த இடமா இருந்தாலும் சரி கடவுள் செயல் இல்லாமல் நடக்காது. நம்மளும் இந்த வருஷம் பத்தாம் திருவிழா செழிப்பாக பார்த்தாச்சு.